Thakkali பருப்புங்க சுட சுட சாதத்தில் நெய் போட்டு தொட்டுக்க அப்பளமும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒரு கப்பு துவரம் பருப்பு 2 வாட்டி தண்ணியில் அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பும் 2 வாட்டி அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு பருப்பையும் சேர்த்துடலாம். துவரம் பருப்போட பாசி பருப்பு சேர்த்து சுவை நல்லா இருக்குங்க. பெரிய Thakkali 2 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 3 ட்ராப் எண்ணெயை சேர்த்துக்கலாம். பருப்பு முழுகிற வரைக்கும் தண்ணி சேர்த்துட்டு
மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, 3 விசிலுங்க. 3 விசிலுக்கு பருப்பு நல்லா வெந்துடுச்சு. லைட்டாக மசிச்சுக்கலாங்க கரண்டியில். ரொம்ப மசிக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் பருப்பு பருப்பாக தெரிஞ்சதான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க.
3 கொட்டை அளவு புளி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா Thakkali பெரிய Thakkali 2 சேர்த்துனால புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும்.
1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 3 காஞ்ச மிளகாய் 2ஆக உடச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம்.
தாளிப்பு பருப்பில் சேர்த்துடலாங்க.
இப்போ புளி கரைச்சல் அந்த 3 கொட்டை அளவு தாங்க, அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்காது. இப்போ புளி கரைச்சல் சேர்த்தாச்சுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பருப்பு வெந்துடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். பருப்பு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும். Thakkali பருப்புங்க சுட சுட சாதத்தில் நெய் போட்டு தொட்டுக்க அப்பளமும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.